30 கீழ் 45 மற்றும் 54 கீழ் 81 ஆனது சமான பின்னங்களா அப்படிங்கிறத தீர்மானிக்கலாம். சமான பின்னங்கள் அப்படிங்கிறத ஆங்கிலத்துல ஈக்குவலன்ட் ஃப்ராக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கணக்கை செய்யறதுக்கு நமக்கு ஒரு சுலபமான வழி என்னன்னா, இந்த பின்னங்களை முடிஞ்ச வரைக்கும் எளிமையான பின்னங்களா மாத்திட்டு அதுக்கப்புறம் அவை ஒரே மாதிரியா இருந்தா அவை சமான பின்னங்கள் அப்படின்னு கருதிக்கலாம். இப்போ 30 கீழ் 45 இதை எடுத்துக்கலாம். 30 கீழ் 45 இதை வகுத்தா என்ன கிடைக்கும்? சரியா சொன்னீங்க, 15 தான் இல்லையா? 15ஆனது 30க்கும் வரும், அது 45க்கும் வரும். ஆக இது ஒன்று தான். 2 15ஆல பெருக்க 30 கிடைக்குது, 3 15ஆல பெருக்க 45 கிடைக்குது. ஆக தொகுதி மற்றும் பகுதியை 15ஆல வகுக்கலாம். இப்போ தொகுதியையும் பகுதியையும் 15ஆல வகுத்தோம்னா என்ன நடக்கும்? சரியா சொன்னீங்க, 15 15ஆல வகுக்கும் போது அவை ரெண்டும் அடிபட்டு போயிடும். நமக்கு 2 கீழ் 3 மட்டும்தான் மிஞ்சி இருக்கும். அப்படின்னா 30 கீழ் 45 அப்படிங்கிறதும் 2 கீழ் 3 அப்படிங்கிறதும் ஒன்று தான். எப்படி பார்த்தாலும் 30 கீழ் 45ஓட எளிமையான வடிவம் 2 கீழ் 3 தான். சரி, இப்போ அடுத்த கணக்கான 54 கீழ் 81க்கு முயற்சி செஞ்சு பார்க்கலாம். நீங்க கொஞ்சம் யோசிச்சீங்கன்னா இது ரெண்டுமே 9ஆம் வாய்ப்பாடுல வகுப்படும் இல்லையா? அப்போ 54 அப்படிங்கிறத 6 பெருக்கல் 9 அப்படின்னும் 81 அப்படிங்கிறத 9 பெருக்கல் 9 அப்படின்னு எழுத முடியும். இப்போ நீங்க வழக்கம் போல தொகுதியையும் பகுதியையும் 9ஆல வகுக்க முடியும். ரெண்டையும் 9ஆல வகுக்கும் போது நமக்கு 1 கிடைக்கும். அப்போ நம்மோட விடையா 6 கீழ் 9 அப்படின்னு கிடைச்சிருக்கும். இப்போ மறுபடியும் பாருங்களேன், 6ங்கிறது 2 கீழ் 3 அப்படின்னு எழுதலாம். அதே மாதிரி 9ங்கிறத 3 கீழ் 3 அப்படின்னு எழுதலாம். இப்போ நாம 3 மட்டும் நீக்கினா அல்லது 3ஐயே தொகுதி மற்றும் பகுதி ரெண்டுலையும் 3ஆல வகுத்தாலும் தொகுதி மற்றும் பகுதியை 1 கீழ் 3ஆல பெருக்கினாலும் எல்லாமே ஒன்று தான். அதனால 1 கீழ் 3 தொகுதியிலையும் பகுதியிலையும் பெருக்கினாலும் இல்லைன்னா 3 பகுதியிலையும் தொகுதியிலையும் வகுத்து எழுதினாலும் எல்லாமே ஒண்ணுதான். நான் உங்களுக்கு பின்னங்களோட பெருக்கல் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கல. ஏன்னா அதை நாம வருங்காலத்துல தான் கத்துக்க போறோம். ஆக நாம இப்போ 3ஆல வகுக்கலாம். 3 3ஆல வகுத்தா 1 மட்டும்தான் கிடைக்கும். இப்போ 3 3ஆல வகுத்தா 1 இல்லையா? ஆக நமக்கு மீதம் இருக்கிறது 2 கீழ் 3. அப்படின்னா ரெண்டு பின்னங்களையுமே நாம சுருக்கும்போது ரெண்டு பின்னங்களோட எளிய வடிவங்களும் 2 கீழ் 3லயே முடியுது. அப்படின்னா இவை ரெண்டுமே சமான பின்னங்கள் தான். அதாவது ஈக்குவலன்ட் ஃபிராக்ஷன்ஸ் தான். நாம அடுத்த காணொளியில சந்திக்கலாம்.